அரசியலில் அடியெடுத்து வைத்த நாள் முதல் தற்போது வரை பல்வேறு இடர்களை சந்தித்த ராகுல் காந்தி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில்தான் போட்டியிட்ட இரண்டு தொகுதிகளிலும் அபார வெற்றி பெற்றுள்ளார். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரான ராகுல் காந்தி தனது அரசியல் பயணத்தை தொடங்கியது முதல் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்துள்ளார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டிற்கு பிறகு அவ்வப்போது தனது தாயார் சோனியா காந்தியுடன் பொது நிகழ்வுகளில் கலந்து கொண்ட ராகுல் காந்தி அரசியலில் தனது வருகையை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தனது தந்தை ராஜீவ்காந்தி போட்டியிட்டு வென்ற தொகுதியான உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியில் போட்டியிட்டு யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக முதன் முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் தனது தொகுதியின் பிரச்சனைகளிலும் உத்தரப்பிரதேச அரசியலில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தார் ராகுல் காந்தி. மிகவும் ஒடுக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அங்கிருக்கும் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்கள் வாழும் இடங்களில் தங்கி உணவருந்தி பரபரப்பை ஏற்படுத்தினார் ராகுல் காந்தி. இதன் காரணமாக தொகுதி மக்கள் மட்டுமின்றி நாடு முழுவதும் உள்ள காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் ராஜீவ்காந்தி மறைவிற்கு பிறகு அக்கட்சியில் ஏற்பட்ட வெற்றிடத்தை இவரால் நிரப்ப முடியும் என்ற நம்பிக்கை பிறந்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்து ஏழில் உத்தரப்பிரதேச சட்டப்பேரவைக்கு நடந்த தேர்தலில் உச்சக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் ராகுல் காந்தி. இருப்பினும் காங்கிரஸ் கட்சி எட்டு புள்ளி ஐந்து மூன்று சதவிகித வாக்குகளை பெற்று வெறும் இருபத்தி இரண்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளராக ராகுல் காந்தி பொறுப்பேற்றுக் கொண்டார். அது மட்டுமின்றி இளைஞர் காங்கிரஸ் அமைப்பிற்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பிற்கும் செயலாளராக நியமிக்கப்பட்டார் ராகுல் காந்தி. இதனைத் தொடர்ந்து தீவிர அரசியலில் ஈடுபட்டு வந்த ராகுல் காந்தி இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளரை விட மூன்று லட்சத்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று மீண்டும் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கர்நாடக மாநில சட்டமன்ற தேர்தலில் முப்பது மாவட்டங்களுக்கும் ராகுல் காந்தி பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்த நிலையில் மொத்தமுள்ள இருநூற்று இருபத்து நான்கு தொகுதிகளில் எண்பது தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வென்று மத சார்பற்ற ஜனதாதளத்துடன் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைத்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் அமேதி, வயநாடு ஆகிய இரு தொகுதிகளில் போட்டியிட்டார் ராகுல் காந்தி. இதில் வழக்கமாக போட்டியிடும் அமேதியில் ஸ்மிருதி இரானியிடம் இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் அதிர்ச்சி தோல்வி அடைந்தது காங்கிரஸ் கட்சியினருக்கு பேரிடியாக விழுந்தது. இருப்பினும் கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியில் ஏழு லட்சத்து ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று இந்திய பொதுவுடைமை கட்சியின் சுனீரை தோற்கடித்து காங்கிரஸ் கட்சியினருக்கு சற்று ஆறுதல் தந்தார். இதனைத் தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக தீவிரமாக அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாரத ஒற்றுமை யாத்திரையை கன்னியாகுமரியில் தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியில் ஸ்ரீநகரில் நிறைவு செய்தார் ராகுல் காந்தி. இந்த யாத்திரையின் போது பலதரப்பு மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். அதன் பிறகு பாரத ஒற்றுமை நீதி யாத்திரை என்ற பெயரில் இரண்டாவது கட்ட யாத்திரையை கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி மணிப்பூரில் தொடங்கி மும்பை தாராவி வழியாக அம்பேத்கர் சமாதியான சைத்திய பூமியில் நிறைவு செய்தார் ராகுல் காந்தி. ரேபரேலியில் ராகுல் காந்திக்கு எதிராக பாஜக சார்பில் தினேஷ் பிரதாப் சிங் போட்டியிட்டார். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் தாகூர் பிரசாத் யாதவ் களமிறங்கினார். இதேபோன்று வயநாட்டில் ராகுல் காந்தியை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவி ஆனி போட்டியிட்டார். இந்த நிலையில் போட்டியிட்ட இரண்டு தொகுதிகளிலும் ராகுல் காந்தி அபார வெற்றி பெற்றிருக்கிறார். அரசியல் பயணத்தில் பல்வேறு சோதனைகளை கடந்தாலும் வெற்றி என்ற இலக்கை நோக்கிய ராகுல் காந்தியின் பயணம் நிச்சயம் ஒரு நாள் இமாலய உச்சத்திற்கு செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.